அனைவருக்கும் வணக்கம். அரசு போக்குவரத்து கழகத்திலிருந்து கண்டக்டர் மற்றும் டிரைவர் பணியிடங்கள் எப்பொழுது வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ தொடர்ந்து இந்த போஸ்டிங் எப்போ போடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நிலையில் இந்த போஸ்டிங் சம்மந்தப்பட்ட மிக மிக முக்கியமான அப்டேட்ஸ் வந்திருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 8 போக்குவரத்து கழகங்களில் இந்த அறிவிப்பானது கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க டீட்டெயிலாக. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு 8 போக்குவரத்து கழகங்களில் 25 மண்டலங்கள் கீழே பணியிடங்கள் அடிப்படையில் பூர்த்தி செய்ய போகிறாங்க. arasubus.tn.gov.in என்ற இணையதளத்தின் மூலமாக நீங்கள் மற்ற டீட்டெயில்ஸை பார்த்துக்கலாம். பதவியின் பேர் வந்து ஓட்டுநர் உடன் நடத்துனர். அதாவது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் தான் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். தொடர்ந்து அரசு போக்குவரத்து ஊழியர் சங்கங்கள் வந்து டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா டிரைவர் கம் கண்டக்டர் அந்த போஸ்டிங் தான் எடுக்கிறாங்க. அதாவது டிரைவர் கம் டிசிசின்னு சொல்லுவாங்க, அந்த போஸ்டிங் தான் இப்போ எடுக்க போகிறாங்க. அதுக்கான அறிவிப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி பார்த்திங்க அப்படின்னாக்கா 2800 போஸ்டிங்ஸ் வந்து டிரைவர் கம் கண்டக்டர் எல்லாமே சேர்த்து எடுக்க போகிறதா அரசாணை வெளியிட்டிருந்தாங்க, ஜிஓ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் எடுக்கிறாங்க. ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு முதல்ல பார்த்தலாம். மற்ற டீட்டெயில் அப்புறமா பேச, அடுத்ததாக டீட்டெயிலாக பேசலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக 3274 பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. இதில் மாநகர போக்குவரத்து கழகம் சென்னையில் 364 போஸ்டிங்கும், அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அதாவது எஸ்இடிசி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து 318 போஸ்டிங்ஸும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மண்டலங்கள் வாரியாக கொடுத்துருக்காங்க. இதில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் லிமிட்டடில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த மண்டலத்தில் விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், கடலூர், திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா 322 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கும்பகோணம், நாகப்பட்டினம், திருச்சி, காரைக்குடி, புதுக்கோட்டை, கரூர் உள்ளிட்ட இந்த மண்டலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கும்பகோணம் லிமிட்டடில் வருது 756 போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சேலம் மற்றும் தருமபுரியில் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா 486 போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டிரைவர் கம் கண்டக்டர் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதே மாதிரி கோவை, மதுரை, திருநெல்வேலி ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காங்க. கோவையில் வந்து 344, மதுரையில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 322, அதுக்கு அடுத்தது திருநெல்வேலியில் வந்து 364 கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வாறாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எப்படி விண்ணப்பிப்பது, இன சுழற்சி முறை அடிப்படையில் இந்த கம்யூனிட்டி ரேஞ்சஸில் எப்படி போஸ்டிங் போடக்கிறாங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாருக்கு என்னென்ன ஏஜ் லிமிட்டட் இந்த மாதிரியான முழு டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து 10th முடிச்சிருக்கணும், தமிழில் பேசவும் படிக்கவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டிய அவசியம், இந்த மாதிரியான முக்கிய இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எலிஜிபிலிட்டி என்னென்ன அப்படின்றத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப் வந்து நான் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் வந்து ஆட் பண்ணுறேன், ப்ளஸ் நம்மளுடைய டெலகிராம் குரூப்லேயும் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் எலிஜிபிலிட்டி. ஸோ எப்போ இருந்து விண்ணப்பிப்பது என்பது குறித்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. விண்ணப்பங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 21 அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னாக்கா 21/3/2025 1 மணிலேருந்து அதே மாதிரி 21/4/2025 வரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கணும். இணையதளம் மூலமாக, அதாவது ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. டேட் கொடுத்தாச்சு. ஸோ அரசு பட் இந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கணும். arasubus.tn.in அப்படின்ற வெப்சைட்டில் தான் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்ற.